நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலேருந்து நான் வந்திருக்கிறேன். நான் என்னோட கூட பிறந்தவங்க வந்து 4 பெண் குழந்தைகள் நாங்கள். வயசு என்னுடைய சகோதரி இளைய சகோதரி ஜான்சி ராணி, அவளுக்கு வந்து வயசு 1.5 வயசு. என் தாயாருக்கு வந்து வயது வந்து 33. அவங்க வந்து TLC middle ஸ்கூலில் வந்து அவங்க டீச்சராக இருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து ஒரு கிறிஸ்டின் பேக்ரவுண்டில் வந்தவங்க. அதே மாதிரி என் தகப்பனாரும் ஒரு கிறிஸ்டின் பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவங்க தான். நாங்கள் செல்லூர்ன்ற கிராமத்தை சேர்ந்தவங்க. பரமக்குடி முதுகுளத்தூர் தாலுகா செல்லூர் கிராமத்தை சேர்ந்தவங்க. எங்களுடைய தாயாருடைய ஒரு வேலை நிமித்தமாக நாங்கள் எல்லோரும் பரமக்குடிக்கு வந்து அங்கே நாங்கள் இருந்தோம். அப்பொழுது வந்து என்னுடைய தாயாருக்கு வந்து என்னுடைய தகப்பனார் வந்து இந்த மாதிரி சமூக சேவைகளில் ஈடுபட்டதெல்லாம் வந்து அவங்க முற்றிலும் வந்து நிராகரிக்கிறதாகவே இருந்தாங்க. என்னுடைய தாயின் மூலமாக நான் கேள்விப்பட்ட செய்திகளை உங்களுடன் பரிமாறிக்கொள்கிறேன். என்னுடைய தாயினுடைய தாயினுடைய பாட்டி அம்மாச்சி அவங்களும் வந்து இந்த காரியங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு நிறைவு இல்லாமல் இருந்தாங்க. அப்பாவுக்கு வந்து அந்த காலங்களில் வந்து அவங்க ஹவுல்தார் மேஜராக வந்து மிலிட்ரியில் வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. 1946இல் வந்து அவங்க திருப்பி இங்கே வந்துட்டாங்க. 46 ஆண்டு தான் எங்கள் அப்பாவுக்கு திருமணம் முடிஞ்சது. அப்போ வந்து அவங்க திருப்பி வந்து அந்த பதவி ஏற்றிருக்கிறதுக்காக வேண்டி அவங்க போகவே இல்லை. அப்புறம் நான் சமுதாய பணி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அந்த மிலிட்ரி சர்வீஸ் வந்து அவங்க வந்து ரிசைன் பண்ண மாதிரி பண்ணிவிட்டு அவங்க வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் என்னை தாய் வந்து அவங்கள வந்து கடினமாக வந்து சொல்லியிருக்கிறாங்க, 4 பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க, நீங்கள் சமுதாயம் சமுதாயம்னு வந்து போயிட்டே இருக்கிறீங்க, பிழைக்கிறதுக்கு வழி எப்படி அப்படின்னு மற்றவர்கள் வந்து என்னுடைய தகப்பனார் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பத்தில் பிறந்தவங்க. என்னுடைய தாத்தா வந்து அந்த காலத்துலேயே வந்து ஒரு வக்கீலாக இருந்தாங்க. அந்த ஊருக்குடைய பெருந்தலைவர், ஒரு பெரிய தலைவராக பெரிய வத்தியார்னு தான் சொல்லுவாங்க. எங்கள் சின்ன தாத்தாவும் சின்ன வத்தியார்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அப்போ வந்து ஏகப்பட்ட சொத்துக்கள் வந்து எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு. அது எல்லாமே வந்து எங்கள் அம்மாவுக்கு எங்கள் அப்பாவுடைய அப்பாவுக்கு தெரியாமல் இவங்க சமுதாயத்துக்காக விற்று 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 இவங்க செலவழிச்சுக்கிட்டே வந்தாங்க. எங்கள் சித்தப்பா ஒருத்தர் இருந்தார், எங்கள் அப்பாவுடைய தம்பி. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமுதாயத்துக்காக வந்து எல்லாத்தையும் விற்று விற்று செலவழிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ கடைசியில் வந்து எங்கள் அம்மாவுக்கு இது தெரிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. வந்து இந்த மாதிரி எதிரிகள் வந்து ரொம்ப சூழ்நிலையில் சூழ்ந்திருக்கிற சூழ்நிலை, அது அவங்க வந்து கொலை செய்யப்படலாம்ங்கிற வந்து ஒரு காரியங்களை எங்கள் அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சு அவங்க ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. என்ன செய்யறது, இவர் வந்து சொத்தெல்லாம் வேற இழந்துட்டாரு, இந்த பிள்ளைகள் வேற இப்படி இருக்கு, நம்ம ஒரு ஆசிரியர், நம்ம இதை வச்சுட்டு இந்த 4 பிள்ளைகள்லாம், எங்கள் அம்மாச்சி வேற இருந்தாங்க, எங்கள் அப்பத்தா வேற இருந்தாங்க, என்ன பண்ணுறதுன்னு எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கு ஒரே வயசு, அவங்களுக்கு 33 வயசு, இவங்களுக்கு 33 வயசு. ரொம்ப ஒரு மாதிரி சூழ்நிலையில் இருந்திருக்காங்க. அப்போ எங்கள் அம்மா கடைசியில் எச்சரிச்சிருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. அவங்க அதை வந்து கேட்குறதே இல்லை. 15 நாளைக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வருவாங்களாம். எங்கே போனீங்கன்னு கேட்டால் சரியான பதில் சொல்லாமல் வைக்காமல் இருக்கும். அப்புறம் அவங்களாம் அதை கண்டுக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. பிற்பாடு என்னாச்சு அப்படின்னு சொன்னால், அவங்க அந்த பிள்ளைங்க பையங்க படிக்கிற பையங்களுக்கு வந்து எங்கள் அப்பா ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்களாமா. அப்போ ஒரு நேரத்தை இது வந்து முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் அம்மா சொல்லும்போது எங்களுக்கே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு பையன் வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த பையன்கிட்ட காசே இல்லை. அவன் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்க பையன். அப்போ எங்கள் அப்பாட்ட வந்து கேட்டிருக்கானே, இந்த மாதிரி வந்து காசே இல்லைண்ணே, என்ன பண்ணுறது தெரியலண்ணே, கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா நான் கொஞ்சம் முன்னேறிக்கிறவேனே அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேட்டிருக்கேன். எங்கள் அப்பாவும் என்கிட்ட காசு இல்லையே தம்பி, எப்படி உனக்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்கள் அம்மா ஸ்கூல் வந்து முடிஞ்சு 2 மணிக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு அப்புறம் எங்கள் அம்மாட்ட கூப்பிட்டு, அவன் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பையன், ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், அவன் நல்லா படித்து முன்னேறினா நம்ம சமுதாயத்தில் மற்றவங்களுக்கு உதவியாக இருப்பான், அவனை படிக்க வைப்போம் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. ஒரு காசு இருந்தால் கொடு, ரொம்ப ஒன்றும் கிடையாது, வெறும் 10 ரூபா காசு கிடையாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்ட உடனே அதுக்கு வந்து எங்கள் அம்மாட்ட என்கிட்ட காசெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு எங்கள் அம்மா சம்பளம்லாம் வாங்கி நான் வந்து பைபிளுக்குள்ளே வச்சு வச்சு மறைச்சி மறைச்சி வச்சுருப்பாங்களே, எங்கள் அப்பா எடுத்துகிட்டு போய் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்களாம்மா. ஆனால் அதே மாதிரி வச்சுருந்தாங்களா அன்றைக்கி, ஆனால் இல்லைங்கிற மாதிரி சொன்ன உடனே அப்புறம் வந்து தள்ளி போகணும்னு ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்ட்டு அவங்ககிட்ட கோமா பேசியிருக்காங்க. பேசினோடனே அவங்க விட மாட்டேன்ட்டாங்களா எங்கள் அப்பா. சரி நீ வந்து பரவாயில்ல, நீ உன் காசை கொடுக்கலன்னா பரவாயில்ல, உன் கழுத்தில் கட்டின தாலி வந்து நான் கட்டினது தானே, அந்த தாலி வந்து எனக்கு கொடு, நான் அந்த பையனுக்கு வந்து நான் வந்து அந்த பையனுக்கு செலவழிச்சு நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சா, என்ன இந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கண்கலங்கிட்டு, சரி என்ன சூழ்நிலையில் இப்படி பண்ணுறாருன்னு தெரியல அப்படின்ட்டு அம்மா வந்து போய் ஒரு 10 ரூபாய் எடுத்து கொடுத்தாங்களாம். அது மாதிரி வந்து அவங்க வந்து கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் வந்து அந்த காலத்தில் வந்து பசங்க வந்து கிராமங்கள்லேருந்து டவுனுக்கு படிக்க வரும்போது அவங்க நடந்து நடந்து தான் வருவாங்க. மற்றபடி ஆதி திராவிட நலத்துறையிலேருந்து ஹாஸ்டல் வசதியெல்லாம் இருக்கும். அப்போ அதில் சில இடம் கிடைக்காதவங்க வந்து நடந்து நடந்து படிப்பாங்க அந்த காலங்களில். அது இப்போவும் கூட இருக்குது. அப்போ வந்து அவங்க அந்த கிடைக்காத பையங்க எந்தெந்த ஊரில் வந்து ஹாஸ்டல் இடம் கிடைக்கலையோ அந்த பையங்களை பூரா போய் கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து பரமக்குடியில் வந்து எங்கள் வீட்டு சொத்தை விற்றுட்டு நிலங்க விற்றுட்டு அங்கே ஒரு வீடு வாடகைக்கு பிடிச்சி அங்கே சமயக்காரர்களை வச்சு அதுக்கெல்லாம் வார்டன் யாருன்னு சொன்னால் இப்போ நம்ம கமல்ஹாசனுடைய அப்பா வந்து எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, சீனிவாச ஐயா, எங்களுக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு அந்த பிள்ளைங்களெல்லாம் எங்களோட தான் படித்தாங்க. அவர் தான் வார்டனாக இருந்தார். இருந்து இந்த இதெல்லாம் பராமரித்து அவங்க பிள்ளைங்களெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்தாங்க எங்கள் அப்பா. அதனால் வந்து படிப்புடைய முன்னேற்றத்திற்கு வந்து ரொம்ப வந்து பாடுபட்டாங்க. தீண்டாமை ஒழிக்கிறது அது உங்களுக்கு எல்லாம் தெரியும். தீண்டாமை ஒழிப்பு வந்து எவ்வளோ தூரம் இந்த காலத்துலேயே நம்மளால் ஒன்றும் பேச முடியல. அந்த காலத்தில் ஒரு மனுஷனாக இருந்து அவங்க வந்து தீண்டாமை எதிர்த்து போரிட்டாங்க. அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துலலாம் ரொம்ப கடுமையாக இருக்கும் தீண்டாமை, அது ஒன்றுமே செய்ய முடியாது. அந்த சூழ்நிலையில் அவங்க எல்லாத்தையும் எதிர்த்து போராடி கடைசியில் வந்து அவங்க வந்து உயிர் நீத்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வந்து நாங்கள் எங்கள் குடும்பம் வந்து ரொம்ப வறுமையான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. எங்கள் அம்மா வந்து அவங்களால வருமானத்தினால எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா எங்கள் அப்பா வந்து எல்லா சொத்தையும் விற்றுட்டாங்க. அது மாதிரி வந்து எங்கள் அம்மாவுடைய வருமானம் எங்களுக்கு பத்தலை. அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த காலத்தில் எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தது வந்து அப்போ தமிழக முதல்வராக இருந்த ஐயா காமராஜ் அவர்கள் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்தாங்க. அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் டிபிக்கு வந்துருப்பார். வந்தவொடனே எங்கள் வீட்டுக்கு ஆள் அனுப்புவாங்க. உடனே அம்மா என்னை ட்ரெஸ் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. அம்மா வந்துட்டு ஒரு மாலையும் ஒரு எலுமிச்சை பழத்தையும் வாங்கி கையில் கொடுத்து, ஐயா நான் சொல்கிறேன் உங்களுக்கு போடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நான் போய் போடுவேன். போட்டோன்னே அப்புறம் அவர் என்னை மடியில் தூக்கி வச்சுட்டு என்னை ஹாஃப் அன் ஹவர் என்கிட்ட பேசுவார். ஒரு 10 நிமிஷம் என்கிட்ட பேசுவார். பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அம்மாட்ட கேட்பார், என்னம்மா எப்படிம்மா இருக்க அப்படின்னு கேட்பார். அப்புறம் அம்மா சில காரியங்களை சொல்லுவாங்க, அழுவாங்க அவர்கிட்ட. அப்போ சொல்லுவார், நீ ஏன் அழுகுற, நான் உனக்கு கூட பிறந்த தம்பி தேவதாஸ் என்ன கிளியராக சொன்னார், ஏன் அழுகுற, நான் உனக்கு கூட பிறந்த சகோதரன் மாதிரி இருக்கேன், நீ அழுகும்போது உன் பாரு சின்ன பிள்ளை இந்த பிள்ளைங்க அழுகுது, அதனால் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கவலையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேம்மா, அழாதம்மா அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு இது பண்ணி அந்த பரமக்குடியில் பழையபுரத்தில் எங்கள் அம்மாவுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக ஸ்கூல், புது ஸ்கூல் ஓப்பன் பண்ணாங்க எங்கள் அம்மாவுக்கு. அது பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, உன் பிள்ளைய 4 பிள்ளைகள் இருக்குல்ல, அதை வச்சு நீ நடத்து, உனக்கு இந்த மாதம் சம்பளம் வந்துடும்னு சொன்னாங்க. அதே போல் வந்து எங்களுக்கு வந்து 18 வயசு வர்ற வரைக்கும் பென்ஷன் கொடுத்தாங்க கவர்மெண்ட்டில். அந்த பிள்ளைங்க 18 வயசு ஆனோடனே அதுங்க பெரிய பிள்ளைங்களாக ஆகிக்கிறங்க, அதுங்களுடைய வாழ்க்கை அவங்களோட போயிடும். அதனால் வந்து ஒரு 60 ரூபாய் டோட்டலாக எங்களுக்கு 18 வயசானவுடனே அப்படி இப்படி அது வந்து நின்றுச்சு. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அக்கா பெரிய அக்காவுக்கு வந்து கல்யாணத்துக்கு அவர் தலைமை தாங்க முடியலை. அதனால் அந்த அக்கானை வந்து தலைமை தாங்கி அக்காவுடைய கல்யாணத்தை முடிச்சு கொடுத்தாங்க. எம்பிஎஸ்சி எம்எல்ஏசி எல்லாமே அக்கா கல்யாணத்துக்கு முத நாள் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. இப்போ வீட்டு இடம் வந்து ஒரு 5 சென்ட் இடம் கொடுத்தாங்க. வீட்டு இடம், நீ வீடு கட்டிக்க பத்தலை, நான் வீடு கட்டுறது கூட நான் காசு கூட நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 5 சென்ட் இடம் கொடுத்து எங்களுக்கு வந்து ரொம்ப பக்கத்துணையும் ரொம்ப பாதுகாவலமாக இருந்தாங்க. அது இந்த இடத்துல உங்கள்கிட்ட நான் சமையல் தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் வந்து இப்போ வந்து நான் வந்து நம்முடைய முதல்வர் திரு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வந்து தம்பி விஜயின் மூலமாக போய் பார்த்தோம். அப்பாவுக்கு வந்து ஒரு மணிமண்டபம் கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி வந்து அவங்களுடைய பிறந்த நாளை வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷனாக வந்து எங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறதுக்காண்டி போனோம். அப்போ வந்து தம்பி சொன்னாங்க, அக்கா நீங்கள் எதுவும் கேட்க வேணாக்கா, அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு விஜயன் சொன்னார் என்கிட்ட. அப்படி இருந்தாலுமே வந்து நான் வந்து பெட்டிஷன்லாம் கொண்டு போய் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாக்கா அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் வந்து நான் வந்து இப்போ கையில் வந்து வச்சிருக்கிற பார்த்துட்டு என்கிட்ட வந்து முதலமைச்சர் கேட்டார், கையில் என்னன்னு கேட்டார். நான் அந்த இதை வச்சுட்டோன்னா இந்த 2 பெட்டிஷன் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னோன்னா அதை வாங்கி வச்சுக்கிட்டாரு. பிரித்து பார்த்தாரு, அங்கனுக்குள்ளே டேபிள்லேயே பிரித்து பார்த்துட்டு டேபிள் மேலே வச்சார். வச்சுட்டு நானும் என் பையன் எல்லாரும் வந்து முடிச்சுட்டு அவரை பார்த்துட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டோம். போன உடனே எங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, ஐஏஎஸ் ஆஃபீஸரு வந்து ஒருத்தர் வந்து செய்தி தொடர்பு டைரக்டர்னு நினைக்கிறேன் அவர் ஃபோன் பண்ணார். என் பையனுடைய நம்பருக்கு ஃபோன் அடித்தார். ஃபோன் பண்ணோடனே அவன் வந்து இந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி ஃபோன் கவர்மெண்ட்லேருந்து ஃபோன் வருதுமா அப்படின்ட்டு. என்னன்னு கேட்டால், ஏற்கனவே வந்து அந்த சந்தைப்பேட்டைன்னு நாங்கள் சொன்னோம்ல, அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து 1 ஏக்கர் வந்து இடம் இருக்குது. அதில் வந்து 50 சென்ட் வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டுறதுக்கு வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ணியிருக்கோம். அந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முதலமைச்சர் உங்கள்கிட்ட கேட்க சொன்னார் அப்படின்ட்டு எங்கிட்ட சொன்னாப்புல.
அவர் சொன்ன உடனே வந்து அவர் வந்து முதலமைச்சர் கேட்க சொன்னார்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. என்ன முதலமைச்சர் நம்மள்ட்ட எப்படி கேட்க சொன்னா? அப்புறம் வந்து அவர் சொல்லிட்டே இருக்காரு என்கிட்ட அக்கா. அப்போ நான் சொன்னேன், இது என்னுடைய டெசிஷன் மாத்திரம் கிடையாது, நான் ஊரில் போய் நாளைக்கு போய் நான் எல்லாத்தையும் கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அது மாதிரி அவர் ஐஏஎஸ் அவர் மோகன் சார் சொன்னார், நீ போய் ஃபஸ்ட்டு ஊரில் போய் கேட்டுட்டு எனக்கு காலையில் 10 மணிக்கெல்லாம் நீ ஃபோன் பண்ணியிருப்பா அப்படின்ட்டு என் பையன்கிட்ட சொன்னாப்புல. அப்புறம் நாங்கள் இங்கே வந்து எங்கள் அக்கா பசங்க மற்றபடி எங்கள் உறவினர்கள்ட்ட கேட்டதுக்கு அந்த இடம் வந்து ரொம்ப அருமையான இடம், அதை விட்டுறக்கூடாதுக்கா, நீங்கள் உடனே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாப்புல. அப்புறம் கரெக்டாக அந்த காலையில் 10 மணிக்குள்ள நாங்கள் வந்து அவருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொன்னோம். அவர் ரொம்ப சந்தோஷம்க்கா, இந்த இடம் ரொம்ப கிடைக்காதுன்ட்டு. அப்புறம் அவரும் வந்து எங்கள்கிட்ட வந்து ரொம்ப ஒரு அருமையாக பேசினார். பேசி முடிச்சுட்டு நான் போய் சீஃப் மினிஸ்டரை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, அங்கே எங்களுக்கு வந்து உடனே வந்து அந்த இடம் உங்களுக்கு சாங்ஷன் ஆயாச்சு அப்படின்ட்டு எங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே நாங்கள் பரமக்குடிக்கு வந்து அந்த இடத்த பார்த்து மினிஸ்டர், அந்த செய்தி தொடர்பு மினிஸ்டர் சாமிநாதன் நினைக்கிறேன், அவர் வந்தார். அவர் போய் பார்த்தோம். அவர் பார்த்தது அப்புறம் மோகன் வந்திருந்தார். அவரோட பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்காமான்னு கேட்டார். எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஓயாம கேட்டாங்க. இந்த அம்மாட்ட கேளுங்க, இந்த அம்மாட்ட கேளுங்கன்னு சிஎம் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அவங்க பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணிமண்டபத்தை அது முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அந்த இதுக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிஎம்கிட்ட சொன்னேன். அவர் வந்து இல்லை எனக்கு கொஞ்சம் முடியலை, அதனால் வந்து நான் உதயாவை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் உதயா வந்தாப்புல. அவர் வந்து எல்லாம் நிறைய கூட்டம், தம்பி விஜயன்லாம் தான் இருந்தாப்புல. அந்த கூட்டத்தில் உதயநிதியை என்னால் பார்க்க முடியல. பார்க்கணும் ஒரே ரஷ்ஷு, மேலே கல்ற மேலே எல்லாம் ஏறி நின்றுட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து என்னை யாரும் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி அவங்க அம்மா பொண்ணு நிற்கிறாங்க. அப்புறம் உதயநிதி மினிஸ்டர் வந்து அவர் அங்கேருந்து என்னை விஷ் பண்ணார். விஷ் பண்ணிட்டு அப்புறம் பக்கத்தில் வாங்க பக்கத்தில் வாங்கன்னு என்னை கூப்பிட்டாரு. கூட்டத்தில் நெரிச்சு போக முடியல. தமிழரசி அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அம்மா நீங்கள் போங்கம்மா, ஃபார்வர்டில் போங்கம்மா போங்கம்மான்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படி இருந்தாலும் ஒரு 10 அடி தூரத்தில் தான் உதயா நின்றுட்டு கையிலே சைகை பண்ணி என்கிட்ட காமிச்சார். காமிச்சிட்டு அம்மா அப்பா தலைவர் வந்து உங்களை தனிப்பட்ட முறையில் பார்த்து சில காரியங்களை சொல்லிட்டு வர சொன்னார்மா அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னார். அவரால் சொல்லவும் முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டம், பயங்கரமான கூட்டம். அப்புறம் நான் கேட்டேன், அவர் வந்து தம்பி வந்து இதை பண்ணிட்டீங்க, இப்போ அரசு விழா எப்போ ஆக்குறேன்ட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது நடக்கும், அதை வந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க, அதை நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு உதயநிதி மினிஸ்டர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனார். சொல்லிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போய் நாங்கள் சென்னையிலேருந்து வீட்டுக்கு போய் நினைவு நாள் வர்றதுக்குள்ளே நாங்கள் போகிற அதுக்குள்ளே சன் டிவியில் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து இவர் வந்து தம்பி விஜயன் சொன்னார் பாருங்க, நைட்டு 12 மணி இருக்கும். தம்பி சொன்னது கூட 11 மணி, நாங்கள் 12 மணி இருக்கும். அம்மா மாமா விஜயன் மாமா ஃபோன் பண்ணுறாருன்னு என் பையன் சொன்னான். அப்புறம் நான் எடுத்து நான் கேட்டேன், என்ன தம்பி எனக்கு பயமாயிடுச்சு, என்ன 12 மணி ஃபோன் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அக்கா நான் பரமக்குடிக்கு நான் வந்துக்கிட்டு இருக்கேன்க்கா, நாளைக்கு ஐயாவுடைய நினைவு நாளுக்கு வந்து சிஎம் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. சிஎம்க்கு உங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாரு. சிஎம்க்கு என்ன கேட்கணும்னு என்ன இருக்குது, தலைவிதி இருக்குன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அப்புறம் பிடிச்சிருக்கு தம்பின்னு சொல்லி சொன்ன உடனே நான் சொல்லிடுறேக்கான்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. அதே மாதிரி மோகன் அவர் ஐஏஎஸ் அவரும் ஃபோன் பண்ணுறாரு நைட்டு 11, 12 மணிக்கு. அம்மா உங்களுக்கு அந்த இடம் பிடிச்சிருக்கான்னு சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் நைட்டு மிட் நைட்டு. அப்புறம் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே சரி அப்படின்ட்டு காலையில் 7 மணி ஃப்ளாஷ் நியூஸ்லேயே வந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்து மணிமண்டபம் 3 கோடி ரூபாயில கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் உதயநிதி அவர் வந்தார். வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம், நாங்கள் பேசினோம். அதுக்கப்புறம் வந்து இந்த அரசு விழாவுக்கும் வந்து எனக்கு தெரியாது, அது ஷாக் ஆயிடுச்சு. அது எங்களுக்கு யதார்த்தமாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃப்ளாஷ் நியூஸ் ஸ்பீடு கீழே ஓடிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எங்கள் சமுதாயத்தில். அது மாதிரி வந்து எங்களை நினச்சி எங்கள் நம்முடைய சமுதாயத்தை நினச்சி அவங்களுக்கு எனக்கு ஒரு கவலை என்னென்னா, இவங்களுடைய தியாகங்கள்லாம் வந்து ஒரு அங்கீகாரம் இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கவலைப்படுவேன். ஏன்னா அவங்க சின்ன வயசுல வந்து தன்னுடைய பதவியை திறந்துட்டு நம்ம மக்களுக்காக, சமுதாய மக்களுக்காக பாடுபட்டு அவங்க இன்னும் ஏற்றிருக்காங்க. வந்து ரெகக்னேஷன் கிடைக்காம போயிருமோன்னு ரொம்ப தூரம் கவலைப்படுவேன். ஆனால் வந்து அதை வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு முதல்வர். அவர் போகும்போதெல்லாம் நல்லா அன்பாக என்கிட்ட பேசுவார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அது மாதிரி வந்து இந்த சகோதரி கனிமொழியை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. விஜயன்ட்டு கூட ஒரு தடவை சொன்னேன், அந்த மாதிரி வந்து தம்பி எனக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க தம்பின்னா, அப்போ எலெக்ஷன் டைம் அக்கா, ரொம்ப ரஷ்ஷாக இருக்குக்கா, இப்போ பண்ண முடியாது, ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. ஒரு தடவை ஃபோன் வாங்கி ஞாபகம் இருக்கு என்னமோ தெரியல. அதனால் அவங்களுக்கு பார்த்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அப்புறம் வந்து என் சிஸ்டர்ஸ் வந்து 2 பேர் வந்து மலேசியாவில் இருக்கிறாங்க. அந்த சிஸ்டர் வந்து அவளுக்கு வந்து இந்த இன்விடேஷன் நான் அனுப்பியிருந்தேன், இந்த மாதிரி நான் கனிமொழி அவங்க வர்றாங்க அப்பாவுக்கு. அப்புறம் அவன் சொன்னா, அவங்க கனிமொழிக்கு வந்து இங்கே ஒரு பெரிய கேங்கே இருக்குது அப்படின்னா என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி வந்து ரசிகர் பட்டாளமே இருக்கு அப்படின்னோடனே என்ன அப்படின்னு என்ன என்ன அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இந்த அவங்களுடைய சிம்பிளிசிட்டி, ஒரு முதலமைச்சருடைய பொண்ணாக இருந்தாலும் ஒரு சிம்பிளிசிட்டி, எத்தனை வந்து பேட்டி கேட்டாலும் அதை வந்து பொறுமையாக பதில் சொல்றது, அது அவங்கள வந்து திட்டாமல் வந்து பேசுறது, எவ்வளோ கிரிட்டிக்கலாக கொஸ்டின் வச்சாலும் அதை வந்து ஒரு நிறைவாக முடிச்சு பதில் சொல்றது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. இனி அவங்களுக்கு வந்து அந்த விசாலாட்சி அந்த பொண்ணு வேறு, அதனுடைய குரூப் தான். அதுகிட்ட வந்து நாங்கள் ரொம்ப வந்து கனிமொழி சிஸ்டர் கேட்டோம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டாங்க. ரொம்ப கேட்டேன்னு சொல்லிவிட்டாங்க. அவங்களுடைய வந்து அன்பை வந்து நான் வந்து சிஸ்டருக்கு தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். அப்புறம் என்னுடைய சகோதரிமார்கள் சொன்னாங்க, கனிமொழி சிஸ்டருக்கு வந்து எங்களுடைய அன்பை வந்து நீ சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஒரு சிஸ்டர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, ஒரு சிஸ்டர் வந்து மலேசியாவில் இருக்காங்க சொன்னாங்க. அதையும் அவங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் வந்து இனிமேல் வந்து எங்கள் சமுதாயத்தினுடைய மக்களுடைய சப்போர்ட் வந்து எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்குங்கிறதையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுடைய காரியங்கள் எல்லாம் நாங்களும் ஒன்றுபட்டு அவங்களோடு சேர்ந்து நாங்கள் செயல்படுவோங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வந்து அவங்க கனிமொழி அம்மா வந்து இப்போ தூத்துக்குடி பார்லிமெண்ட்ல அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்யணும், அவங்க நல்லா வந்து சந்தோஷமா இருக்கணும், அவரை நீடூழி காலம் வாழணும். அதே மாதிரி தம்பி விஜயன் வந்து ரொம்ப முக்கியமான ஆளு நமக்கு. அதனால என் தம்பி சகோதரர் வேற. அப்புறம் ராஜா வந்து என்னுடைய மூத்த மகன் மாதிரி. ராஜா வந்து எந்த காரியம்னாலும் வந்து அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இப்போ கூட ஒரு இன்னொரு ஃபங்க்ஷன் கூட ராஜா அன்னைக்கு கூப்பிட்டுருக்குறாப்புல. ராஜபாளையத்தில் வந்து அப்பாவுக்கு செலவு வைக்க போறாங்க, நீ வந்துடணும் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா நான் இப்போ உங்க மகன் சொல்றேன் வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாப்புல. அந்த எந்த காரியம்னாலும் ராஜா வந்து பங்கு பெறுவாப்புல. எங்களோட பேசி எங்களை சந்தோஷப்படுத்தி அவர் ரொம்ப என் மகன் தான், அவர் மூத்த மகன் தான் ராஜா எனக்கு. ரொம்ப எனக்கு வந்து சந்தோஷம். அது மாதிரி வந்து தம்பி தேவதாஸ் அவன் வந்து இந்த இந்த அப்பாவுக்கு வந்து இந்த மணிமண்டபம் அமைக்கிறது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் வச்சதுல ஒரு தனிப்பட்ட நபருக்கு வந்து இது யாரும் சொந்தம் இல்லை. ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவருக்கும் வந்து இது வந்து குரல் கொடுத்தாங்க. அதனால வந்து எல்லா மக்களுக்கும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க எல்லாருக்குமே இது தனிப்பட்ட முறையில் யாரும் போராடியோ யாருடைய வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வச்சோ இது வந்து நடக்கல. இது வந்து நம்மளுடைய எல்லாருடைய கோரிக்கையை ஏற்று முதல்வர் வந்து செஞ்சாரு. அதே மாதிரி வந்து அப்பாவுக்கு வந்து ஸ்டாம்ப் வெளியிட்டாங்க. அதுவும் வந்து முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் பீரியட்ல தான் அது வந்து வெளியிட்டாங்க. ஸ்டாம்ப் வெளியிட்டது தேசிய தலைவர்னு கொண்டு வந்ததும் அப்ப முதலமைச்சராக இருந்த நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் அவங்க தான் இது பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க வந்து அவங்களுடைய அப்பாவும் அவங்களுடைய பையனும் நம்மளுடைய சமுதாயத்துக்கு செய்த நன்மைகளை வந்து நம்ம எப்போதும் நினைப்போம். அதுவும் இல்லாமல் வந்து நம்ம மக்கள் வந்து நான் என்னுடைய கோரிக்கையாக சொல்கிறேன், நம்ம மக்கள் வந்து வருகின்ற இந்த தேர்தலெல்லாம் கூட நம்மளுடைய வந்து ஒரு ஒத்துழைப்பையும் நம்மளுடைய உறுதுணையும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அளித்து நம்மளுடைய வந்து கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு பதிவு செய்து அவங்களை வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்ம என்ன நமக்கு இதெல்லாம் கிடைக்காது. எத்தனையோ கவர்மெண்ட் இப்போ அவங்க இறந்து இப்போ வந்து 67 இவ்வளோ நாட்கள் ஆயிடுச்சு அவங்களுக்கு, 67 இவ்வளோ நாள் நமக்கு ஒன்றுமே கிடைக்கல. இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே நம்ம எல்லாத்தையும் வாங்கிட்டோம். ஆனால் அவங்க வந்து நான் வந்து முதலமைச்சரை பார்க்கும்போது அவர் என்கிட்ட சாஃப்டாக சொன்னார். அவர் வந்து சொன்னேன் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். அப்பவே நான் நம்பிக்கை தான் சொன்னேன் பண்ணுவார் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நிறைவேற்றி கொடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் மூலமாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் வந்து தம்பி வந்து விஜயன் வந்து என்கிட்ட வந்து அக்கா இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அக்கா, நீங்கள் வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்கு வாங்கன்னு தம்பி ஃபோன் பண்ணாங்க. எனக்கு ஃபோன் பண்ண சூழ்நிலையில வர முடியல. ஏன்னா என்னுடைய சகோதரிமாருடைய பிள்ளைகள் எல்லாம் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்காங்க. அவங்க அடுத்து நாளைக்கே வாங்கக்கான்னாரு. அதனால வர முடியல எங்களால். அதனால நான் நிராகரிச்சிட்டேன். அதில் அவங்கெல்லாம் எங்களால் வர முடியாது இப்போன்னு சொல்லிட்டாங்க. அதனால எங்களுக்கு வந்து மறுபடியும் வந்து சிஎம் வந்து அவங்க இப்போ இது போய் கிளம்பிட்டு இருக்காங்க அமெரிக்கா போகிறதுக்கு. அதுக்குள்ள தம்பி எங்களை கோச்சிக்காம எங்கள் கனிமொழி சிஸ்டர் சேர்ந்து எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இந்த நன்றியை வந்து நாங்கள் இன்னும் ஃபேமிலி மூலமாக அவங்களுக்கு தெரிவிக்கவே இல்லை. அதனால வந்து நாங்கள் நன்றி தெரிவிக்கணும். அதனால் வந்து எப்படின்னாச்சும் எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க வெளியில் போகிறதுக்கு முந்தி நாங்கள் சந்திக்க செய்யணும்னு நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். வந்திருக்கிற எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். ஒற்றுமையோடு எல்லாரும் இருக்கணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறது வந்து எல்லாரும் அறிஞ்சது. ஒற்றுமையை வளர்த்தணும்னா நமக்கு நன்மை, வேற்றுமையை வளர்த்தோம்னா நமக்கு தீமை. அதனால எல்லாருமே வந்து ஒற்றுமையோடு செயல்பட்டு சமுதாயத்தினுடைய புகழையும் பேரையும் நீங்கள் என்னைக்கு ஓங்க செய்யணும்னு சொல்லி என்னுடைய உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.